ஷலோம். YAHOSHUAH MESSIAH நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வேத ஆராய்ச்சி பகுதியில் ஒரு வார்த்தையை இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். அந்த வார்த்தை ஆதியாகமம் என்ற வார்த்தை தான். அதற்கு முன்பாக தேவன் முதல் முதலில் பேசின வார்த்தை என்ன என்பதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தேவன் முதல் முதல்ல பேசின வார்த்தை பரஷித். தேவன் எபிரேயத்தில் தான் பேசினார் என்று நாம் எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா மூல பாஷை எபிரேயத்தில் தான் உள்ளது. முதல் முதலில் ஆண்டவர் பேசின வார்த்தை எது? வேதாகமத்தில் முதல் வார்த்தை ஆதியாகமம் என்று சொல்லக்கூடிய எபிரேய பாஷையில் பரஷித் என்ற வார்த்தையே. அதுதான் தலைப்பாக அங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஜெனிசிஸ் என்றல்ல எபிரேயத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது, பரஷித் என்றுதான் கொடுக்கப்பட்டுள்ளது. வசனமும் முதல் வசனத்தின் தொடக்கமே பரஷித் என்றுதான் கொடுக்கப்பட்டுள்ளது. பரஷித் பரா லோஹிம் எத் அஷமாயிம் வேயத் ஹஹரட்ஸ், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்று தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த பரஷித் என்ற வார்த்தையை தான் இன்று நாம் தியானத்திற்காக எடுத்திருக்கிற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையில் பெய்த் இருக்கிறது, ரேஷ் இருக்கிறது, அலஃப், ஷின், யோத், தௌ, இந்த 6 எழுத்துக்கள் சேர்ந்தது தான் பரஷித். பரஷித் என்று சொல்லும் பொழுது ஆதியிலே, இன் the beginning என்று இது மொழிபெயர்ப்பார்கள். இந்த 6 எழுத்துக்களை நாம் தியானத்துக்காக இதை உடைத்து பார்க்கும் பொழுது இதில் உள்ள ரகசியம் என்ன என்று பார்க்கும் பொழுது ஒரு ஆரம்பத்தை குறிக்கிறது, ஒரு தொடக்கத்தை குறிக்கிறது. உதாரணத்திற்கு நாம் புது வருடம் என்றால் அது ஒரு ஆரம்பமாக, வருடத்தின் ஒரு ஆரம்பமாக பார்க்கப்படுகிறோம். அந்த புது வருடத்தில் முதல் மாதம் நமக்கு ஆரம்பமாக இருக்கிறது. எங்கும் ஒரு ஆரம்பமாக இந்த பரஷித் இருக்கிறது. இந்த பரஷித்துக்குள்ள ஒரு மாதமும் தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அது ஆரம்ப மாதம், புது வருடத்தின் தொடக்க மாதமாக கொடுக்கப்பட்டுள்ளது பரஷித். இந்த பரஷித்திலிருந்து பெய்த் என்றால் இலக்கண ரீதியாக இன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். In, by, with, through, over என்று ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பார்கள் இலக்கண ரீதியாக. இன் ஆலஃப், இந்த பரஷித்திலிருந்து ஆலஃப் எடுத்திருக்கிறேன். ஆலஃப் பார்த்தீர்களானால் எபிரேய வேதாகமத்தில் 1, 2 என்று வரிசை எண்கள் இல்லாமல் எழுத்துக்களின் வரிசையாக உள்ளது. அதாவது உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையாக தான் கொடுக்கப்பட்டது. அலஃப், பெய்த், கிமல், டாலத் என்று தான் கொடுக்கப்பட்டுள்ளது.
இங்கு ஆலஃப் என்று சொல்லும் பொழுது ஒன்று, முதல் என்று ஒரு காரியம் பார்க்க முடியும். அப்போ பெய்த் என்றால் இன் ஃபர்ஸ்ட் என்று மொழிபெயர்க்கலாம். அடுத்தது பெரஷித்தில கடைசி எழுத்து தௌ ஷின் ரேஷ் யோத் சேர்த்து வாசித்தோமானால் திஸ்ரி என்று அர்த்தத்தை தரும். இந்த திஸ்ரி என்றால் வேதாகமத்தில் ஆண்டவராகிய யெகோவா தேவன் நமக்கு தந்தருளிய மாதத்தின் பெயர் இது. இது வருடத்தின் முதலாம் மாதத்தின் பெயர், துவக்க மாதத்தின் பெயர். அதைத்தான் இங்கே இன் ஃபர்ஸ்ட் மந்த் நேம் திஸ்ரி என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இதைத்தான் புது வருடமாக தேவ பிள்ளைகள், அநேக பிள்ளைகள் அனுசரித்து வருகிறார்கள். அப்போ in Aleph, in first month name Tishri. அப்போ இந்த மாதத்தில், திஸ்ரி மாதத்தில் என்னென்ன இருக்கிறது? எக்கால சத்தம் கேட்கப்படும் அப்படின்னா வர இருக்கிற காரியம். எக்காலத்தில் நாம் எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்படுவோம், விசுவாசிகள் எல்லாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று அந்த விசுவாசத்தில் தானே நாம் காத்திருக்கிறோம். நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டவர் உயிர் தெழுந்து விட்டார். அவர் முதல் பலனாயிருக்கிறார். அவர் மத்தியாகத்தில் பிரத்யட்சப்படும் பொழுது மரித்தவர்களும் பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவார் என்று நாம் விசுவாசிக்கிறோம். அப்ப இந்த எக்கால துணிக்கும் என்கிற எக்காலம் பண்டிகை என்று சொல்வார்கள். ஆனால் பிதாவாகிய தேவன் நமக்கு அது தந்தது அப்பாயிண்டட் டைம், நியமன நேரம், நியமித்த நேரம். பிதா நமக்கு நியமித்த நேரமாக தந்திருக்கிறார். இந்த நேரத்தில் நாம் அவருடைய சந்நிதியில் வர வேண்டும் என்பதே இதை குறிக்கிறது. எக்கால சத்தம் கேட்கிற அந்த நேரத்தில் நாம் வந்து அமர வேண்டும். இதைத்தான் அந்த முதல் மாதத்தில் முதல் திஸ்ரி 1ஆம் தேதி எக்கால பண்டிகை என்று சொல்லி மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அதை யோம் தெருவா என்று சொல்வார்கள். அதை எக்கால நாள் என்று பார்க்க முடியும். திஸ்ரி முதல் நாள், மாதத்தின் முதல் நாளில் எக்கால சத்தம் கேட்கப்படும். அதை பண்டிகையாக இன்று அநேகர் அனுசரித்து வருகிறார்கள். நாமும் அனுசரித்து வருகிறோம். அதை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இரண்டாவது, திஸ்ரி 10ஆம் தேதி பாவ நிவர்த்தி நாள் தேவன் நமக்கு நியமித்திருக்கிறார். இந்த பாவ நிவர்த்தி நாள் என்று ஆங்கிலத்தில் பார்க்கும்போது டே ஆஃப் அட்டோன்மெண்ட். இது யோம் கிப்பூர் என்று சொல்லுவார்கள் எபிரேயத்தில். 15ஆம் தேதி கூடார பண்டிகை என்று சொல்லி தமிழில் கொடுக்கப்பட்டுள்ளது. தேவன் நமக்கு நியமித்திருக்கிற கூடாரம் அந்த 15ஆம் தேதி நமக்கு தந்திருக்கிறார்.
கடைசியாக கடைசி பெருநாள், எட்டாவது நாள் கடைசி பெருநாளும் நமக்கு தேவன் தந்து. இதெல்லாம் தேவன் நமக்காக நியமிக்கப்பட்ட நேரங்களும் சமயங்களும். இதை நாம் பண்டிகையாக அனுசரித்து நிறைய பேர் அனுசரித்து வருகிறார்கள். ஆனால் இது அப்பாயிண்டட் டைம் என்றுதான் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அப்படியாக இந்த மாதத்தில் தேவன் நமக்காக நியமிக்கப்பட்ட நேரங்கள் நமக்கு தேவன் தந்திருக்கிறார். இந்த பெரஷித் என்ற வார்த்தையில் நாம் பார்த்தோம், பெய்த்தின் ஆலஃப் முதல், அதாவது ஃபர்ஸ்ட் என்ற அர்த்தம். இதை ஸ்பிரிச்சுவலாக பார்த்தோம் என்றால் பெத்து பரலோகத்தை குறிக்கும், ஆலஃப் தேவனை குறிக்கும், அதாவது யெகோவா தேவனை குறிக்கும். அவரே முதலானவர் என்பதை அங்கு குறிக்கும். வெளிப்படுத்தின விசேஷத்துல 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் நான் அலஃப் வே தௌ என்று சொல்லியிருப்பார். அதாவது அல்பா ஒமேகா என்று சொல்லி மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும். ஆதியும் அந்தவுமாயிருக்கிறேன் என்று இங்கே பார்க்க முடியும். அப்போ இந்த ஆதி என்று சொல்லும் பொழுது இந்த ஆலஃபை குறித்து தான் இங்கே பார்க்க முடிகிறது. ஆலஃப் டினாட் காட் என்று தான் இதை பார்க்க முடியும். திஸ்ரி என்று சொல்லும் பொழுது பாருங்க, பரலோகத்திலிருந்து தேவன் நமக்கு அருளப்பட்ட இந்த முதல் மாதம், இது வருஷத்தின் துவக்க மாதமாக தேவன் தந்திருக்கிறார். உங்களுக்கு இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்னை கால் செய்து பேசலாம். உங்களுக்கு இதை பிடித்திருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணலாம், லைக் செய்யலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you. Shalom.